PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட 24வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே ஒரு பொருள் நம்ம கையில் இருக்குதுன்னா அது இருக்கும்போதே அதனோட அருமை நம்மளுக்கு தெரியுதான்னா இல்லை. அதுவே இல்லாதப்ப தான் அதனோட அருமை பெருமை நம்மளுக்கு புரியுது. அதுபோல் என்னென்ன இல்லைன்னா என்னென்ன பாழா போகும் அப்படின்றத ஒரு பட்டியல் போட்டு இந்த பாடலை நம்ம அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்கங்க. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருநீர், அதாவது நெத்தின்னு இருந்தால் அதில் திருநீர் இருக்கணும். அப்படி திருநீர் வைக்காத நெத்தியே பாழா வீணா போகும் அப்படின்றாங்க. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தோட அந்த வரட்டியிலிருந்து விபூதி, அதாவது திருநீர் வந்து தயாரித்து அதைய கோவிலில் தெய்வங்களுக்கு படைச்சு அதை நம்மளுக்கு பிரசாதமாக வழங்கினாங்க. அதை நாம் தண்ணியில் குழச்சி நெத்தியில் பூசும்போது அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு பக்தி உணர்வை வளர்த்துச்சு. அதோடு மட்டும் இல்லாமங்க அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுங்க நல்ல பசுமையான மூலிகையான இலத்தலைகளை சாப்பிட்டு அரைச்சி செமிச்சு அது தரக்கூடிய அந்த மாட்டுச்சாணத்தில் இருந்து வரட்டி தயாரித்து அதில் இருந்து நமக்கு கிடைக்கிற அந்த திருநீற்று மூலமாக நம்ம அதைய தண்ணியில் குழச்சி அது பூசும்போது என்னாகும் அப்படின்னா, எந்த ஒரு சத்தான பொருளையும் எந்த ஒரு இதையும் எரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மற்ற சத்துக்கள் வேணால் அழிஞ்சு போகலாமே தவிர, ஆனால் அதில் இருக்கக்கூடிய கனிமங்கள், தாது உப்புக்கள்ன்றது அப்படியே தான் இருக்கும். அதாவது இரும்பு மாதிரியான அந்த தாது உப்புக்கள் அந்த பொருளையே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய அந்த கனிமங்களும் அந்த தாது உப்புக்களும் எரிச்சாலுமே அது அப்படியே தான் இருக்கும். அதையே நாம் வந்து விபூதியை எடுத்து தண்ணியில் குழச்சி நெத்தியில் பூசும்போது அது அந்த திருநீர் வழியாக தலைக்குள்ளார இறங்கி தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தவிர்த்துச்சு. அதோட நாம் என்ன பண்ணுவோம்னா, நெத்தியில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எடுத்து வாயிலையும் போட்டுப்போம். அப்போ அது நம்ம வயிற்றுக்குள்ளேயும் போய் நல்லது தாங்க பண்ணுச்சு. ஆனால் இந்த காலத்தில் அப்படியாங்க இருக்குது. மாடுங்களே சாப்பிட எதுவும் பசுமையாக இலத்தலைங்க கிடைக்காம ரோட்டில் இருக்கிற போஸ்டருங்க, பிளாஸ்டிக் கவருங்கன்னு கண்டதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு உப்பி பெருத்து போய் சாணி கூட போட முடியாமல் செத்துட்ருக்குங்க. இந்த விபூதி, பிரசாதம் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரசாயனம் ஏதோ கலக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, நாம் அதை தண்ணியில் குழச்சி நெத்தியில் பூசும்போது முதல்ல நம்மளோட நெத்தியில் கருப்பாக வடு மாதிரி இருக்குது. அது நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா அந்த இடமே அப்படியே புண்ணாவே போயிடுது. அந்த அளவுக்கு அதில் வந்து ரசாயனங்கள் தான் இன்றைக்கி அதிகமாக கலக்கிறாங்க. அப்படி ரசாயனம் கலக்காத உண்மையான நல்ல பசு மாட்டுச்சாணத்திலிருந்து வரட்டியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த விபூதியை நாம் பயன்படுத்தி அதை தண்ணியில் குழைச்சி நெத்தியில் பூசும்போது தான் நமக்கு உண்மையான அதனோட பலன் கிடைக்கிது. அப்படி பூசுகிற அந்த விபூதி இல்லாத, அந்த திருநீர் இல்லாத நெத்தி தான் பாழா வீணா போகும் அப்படின்ற நம்ம அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்கங்க. அடுத்ததா அவங்க எதை சொல்லியிருக்காங்கன்னா, நெய் இல்லா உணவு பாழா போயிடும் அப்படின்றாங்க. அதாவது நெய் ஊற்றி சாப்பிடாம என்னங்க சாப்பாடு? பலகாரம்னாலும் நெய்யில் செய்யும் போது தான் அதனோட சுவையே கூடுதலாகுது. அதோட விருந்துன்னா நெய் இல்லாத என்ன விருந்து? அப்போ தான் அது நம்மளுக்கு ஒரு முழுமையான திருப்தியை கொடுக்கறதா இருக்குது. அப்போது உணவுனாவே அதில் நெய் இருக்கணும். அது நெய் இல்லாத உணவு பால் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பால் அப்படிங்கிறாங்க. நம்ம கிராமங்களில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடிட்டே இருக்குது அப்படின்னா அதை சுற்றி நல்ல இயற்கை வளங்கள் செழித்து இருக்கும். அப்போ என்ன ஆகுது? மரம், செடி, கொடி, ஆறு அப்படிங்கும்போது ஒரு பசுமையான வளமான பிரதேசமாக அந்த பகுதி இருக்கும்போது அது கண்ணுக்கு அழகாக இன்பத்தை தரதா இருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படியாங்க இருக்குது? சாக்கடை தண்ணியும் கழிவு தண்ணியும் ஓடுற இடமா தான் ஆறு இருக்குது. அந்த பாதையில தான் ஆறு போயிட்டு இருக்குது. ஆறு தனியாக, கழிவு தண்ணி தனியாக நம்மளால் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாம் ஒன்றா கலந்து போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஆறு இல்லாத ஊரே இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நிலத்தடி நீரும் மண்ணும் கொஞ்சம் மாசு இல்லாமல் தவிர்க்கப்படுது. எப்படி நம்ம நிலைமை மாறிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நம்ம அவ்வை பாட்டி சொன்ன மாதிரி அந்த உண்மையான ஊருக்கு அழகா ஆற்ற மாற்ற வேண்டியது நம்மளோட பொறுப்பும் ஆகுதுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, சகோதர பாசம் இல்லாத ஒரு உடம்பே பாழானது அப்படிங்கிறாங்க. அதாவது சண்டை சச்சரவு இல்லாத, கருத்து மாறுபாடு இல்லாத உடன்பிறப்புகள் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த உடம்பே பாழா போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி அப்படின்ற ஒரு அந்த சகோதர பாசத்தோட வாழும்போது அதனோட சுகமே தனிதாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நம்ம குழந்தைகளுக்கு கட்டாயம் கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தன்னோட பொருளாதார நெருக்கடி காரணமாக ஒரே ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாமளே 2 பேர் இருக்கிறோம், நமக்கு எதுக்கு இன்னொருத்தங்க, அதை தேவையில்லாமல் குழந்தைய பெற்றுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இதெல்லாம் யார் இன்னைக்கு பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களும் வந்துட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அந்த சகோதர பாசத்தை கொண்டு சேர்க்க வேண்டியது, அந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியதும் நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வை பாட்டி சொல்கிறாங்கங்க. அடுத்தது மனைவி இல்லாத வீடு பாழ் அப்படின்றாங்க. ஆமாங்க, மனைவி 2 நாள் வீட்டில் இல்லை அப்படின்னாவே அந்த வீடு வீடாக இருக்காது. இதில் மனைவியே இல்லாத வீடு எப்படி வீடாக இருக்கும்? கணவன் இல்லை அப்படின்னா கூட மனைவி ஓரளவுக்காவது கொஞ்சம் அப்படியே குழந்தைகளை பார்த்தோ பேர குழந்தைகளை வளர்த்துக்கிட்டோ அவங்க தன்னை சமாளித்து வரக்கூடிய நிலமையில இருப்பாங்க. அதுவே கணவன்களால் மனைவி இல்லாமல் கட்டாயம் வாழவே முடியறதில்ல. ஏன்னா மனைவி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா காசு பணத்துக்காக வேணா தன்னுடைய கணவனை சார்ந்திருக்கலாம். அதுவே கணவனோட நிலைமை எப்படி இருக்குன்னா சகலத்துக்கும் தன்னோட மனைவியை சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப மனைவி இல்லாத வீடே பாழ் அப்படின்றாங்க. ஆக முதல்ல திருநீறு இல்லாத நெற்றி பால்ன்றாங்க. அடுத்தது நெய் இல்லாத விருந்து பால், உணவு பால் அப்படின்றாங்க. அடுத்ததா ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பால்ன்றாங்க. அடுத்ததா சகோதர பாசம், அதாவது மாறுபாடு இல்லாத கருத்துடைய ஒத்த கருத்துடைய அந்த சகோதர பாசம் இல்லாத உடம்பே பாழ் அப்படின்றாங்க. அடுத்தது எல்லாத்துக்கும் மேல மனைவி இல்லாத வீடே பாழ் அப்படின்றாங்க. அப்போ நமக்கு சரியான மனைவி, நம்ம மேல பாசமா இருக்கக்கூடிய மனைவி கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்கள சரியா பராமரிச்சு அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு அவங்கள நல்லபடியா கவனிச்சுக்கிட்டா நம்ம எல்லாருக்குமே நல்லது தானே நடக்கும் அப்படின்னும் சொல்றாங்கங்க. சரி, முதல்ல பாடலை பார்த்துடலாங்க. நல்வழி 24. நீரில்லா நெற்றி பாழ், நெய்யில்லா உண்டி பாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறில் உடன் பிறப்பு இல்லா உடம்பு பாழ், பாலே மடக்கொடி இல்லா மனை. நீரில்லா நெற்றி பாழ், நெய்யில்லா உண்டிப்பால், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறில் உடன் பிறப்பில்லா உடம்பு பாழ், பாலே மடக்கொடி இல்லா மனை. இப்போ இதனோட பொருள் பார்க்கலாங்க. நீரு அப்படின்னா நீரு பூத்த நெருப்பு போல அப்படிம்பாங்க. நீரு அப்படின்னா சாம்பல் அப்படின்னு சொல்லுவோம். அதை நாம் கோவில்களில் வச்சு எடுக்கும்போது அதை திருநீரு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா பாழ் அப்படின்னா வீணாகிறது, நாசமாகிறது, அதைத்தான் பாழா போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் பாழ். உண்டி அப்படின்றதுக்கு உணவு அப்படின்னு அர்த்தம். மடக்கொடி அப்படின்றது இந்த இடத்துல யாரை குறிக்குதுன்னா மனைவியை குறிக்குது. அதாவது மடலை உடைய கொடி அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் இந்த இடத்துல அதை யாரை குறிக்குது வீட்டில் அப்படின்னா அந்த இல்லாலை குறிக்கிறது, மனைவியை குறிக்கிறது. இப்போ இதனோட தெளிவுரையை பார்க்கலாங்க.
திருநீரில்லாத நெற்றி பாழாகும், நெய் இல்லாத உணவு பாழாகும், ஆறில்லாத ஊருக்கு அதன் அழகு பாழாகும், கருத்து மாறுபாடில்லாத உடன் பிறந்தவர்கள் இல்லையெனில் சகோதர பாசம் கிட்டாது உடம்பு பாழாகும். அனைத்தினும் இல்லறத்திற்கு ஏற்ற இல்லத்தரசியான மனைவி இல்லாத வீடே பாழாகும் என்று ஔவையார் இப்பாடலில் விளக்கியுள்ளார். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.